ஸோ அந்த மாலில் கொஞ்ச நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறம் ரூமுக்கு வந்தாங்க. ரூமுக்கு வரல பார்த்தீங்கன்னா மணி 2 மணி. ஸோ அதுக்கப்புறம் சாப்பிட்லன்னு சொன்னால் கோவப்பட்டுருவாங்கன்னு பயம் வேறு எனக்கு. ஸோ பசி மயக்கத்துலேயே வந்தால் வர
எலுமிச்சம்பழத்தை காய வச்சு கட் பண்ணி வச்சுருக்காங்க. இதுக்கு நம்ம ஊருக்கு பார்த்தீங்கன்னா 650 ரூபா வரும். நம்ம ஊரில் சாம்பிராணிலாம் யூஸ் பண்ணுவோம்ல,
கணக்காக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்ட்ராபெரி மில்க் ஷேக்குன்னு போட்டுருந்துச்சு. ஸோ அதை மட்டும் ஒன்று வாங்கினேன். 3 ரியால்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலைல ஆரம்பித்த டியூட்டி மணி பார்த்தீங்கன்னா 4 மணி ஆச்சு. 4 மணி வரைக்கும் டியூட்டி முடியலை. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா
இன்றைக்கி மதரசா பார்த்தீங்கன்னா சீக்கிரமே முடிஞ்சிச்சு, 11 மணிக்கெலாம். அப்புறம் நேராக ஒரு மாலுக்கு போயிட்டாங்க. ஸோ அந்த மாலில் கொஞ்ச நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறம் ரூமுக்கு வந்தாங்க. ரூமுக்கு வரல பார்த்தீங்கன்னா மணி 2 மணி. ஸோ சாப்பிட்லாம் பார்த்தா 5 நிமிஷத்தை கால் பண்ணிட்டாங்க வண்டியை ஸ்டார்ட் பண்ண சொல்லி. ஸோ சாப்பாடெலாம் இருக்குது, ஆனால் சாப்பிட டைம் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா கேண்டி கேஸ்டில்னு சொல்லி ஒரு கடைக்கு வந்திருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் சாக்லேட்டு. இது நிறையா தடவை வந்திருக்கேன். ஸோ வர்ற வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலேருந்து பார்ட்டி வைக்காங்க இஸ்திரால. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா பர்ச்சேசிங். ஸோ இந்த பார்ட்டி இந்த மாதிரி ஃபங்க்ஷன் வந்துச்சுன்னா அவ்வளோதான், நமக்கு சாப்பிடலாம் டைமே இருக்காது. ஸோ வரையில் ஒரு பாப்கார்ன் மட்டும் வாங்கியிருந்தாங்க.
ஸோ அந்த பாப்கார்னை சாப்பிட்டு ஸோ பாருங்கள் வண்டியில் தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இப்போ உள்ளே போயிட்டு இந்த கடையில் என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம்.
ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வரும்போது எனக்கு வந்து மாலில் வச்சு ஒரு பாப்கார்ன் வாங்கியிருந்தாங்க, அவிச்ச பாப்கார்ன். ஸோ அதுக்கப்புறம் சாப்பிட்லன்னு சொன்னால் கோவப்பட்டுருவாங்கன்னு பயம் வேறு எனக்கு. ஸோ பசி மயக்கத்துலேயே வந்தால் வரையில் பார்த்தீங்கன்னா ஒரு ரோடுக்கு சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு இது சிமெண்ட் கணக்காக வச்சுருப்பாங்க, அது மேலே ஏற்றிட்டேன் வரும்போது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே வந்திருக்காங்க. காலையில் ஒரு பிரச்சனை, என்ன பிரச்சனைனா வண்டியில் பெட்ரோல் இல்லை. ஸோ 11:30க்கு மதரசா முடியும், 11 மணிக்கெலாம் பெட்ரோல் இல்லை. ஸோ நீ போய் பெட்ரோல் போட்டு வந்துட்டாங்க மேடம். அப்போ நான் போனேன் பெட்ரோல் பம்பில் வந்து அப்போ தான் பெட்ரோல் கொண்டு வந்திருக்காங்க, 1 மணி நேரம் ஆகும்ட்டாங்க. சரி 11:30க்கு போவேல போட்டுக்கலாம்னு சொல்லி வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்துட்டு மேடத்துக்கு கூட போயில பார்த்தீங்கன்னா மதரசா கொஞ்சம் சீக்கிரமாக முடிஞ்சிருச்சு. அவசரமாக மேடம் மதரசாவுக்கு போகணுன்ட்டாங்க. ஸோ அப்போ நேராக பார்த்தீங்கன்னா மதரசாவுக்கு வந்தாச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா பெட்ரோல் இல்லை, வண்டியில் லைட் எரியுது, பெட்ரோல் லைட்டு. அப்போ அங்கே உள்ளவங்கள்ட்ட நம்ம ஊருக்காரங்க டிரைவர்லாம் உண்டு, ஸ்ரீலங்காக்காரங்களாம், அவங்கள்ட்ட கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருப்பேன். ஸோ வண்டியை வந்து மேடம் வெயிட் பண்ணுவாங்க, வண்டி ஏசி ஓடுது. ஸோ பெட்ரோல் லைட் எரியுது. அவங்கள்ட்ட சொல்ல வண்டி நின்று நின்றுன்னு பயம் காட்டுதாங்க. என்ன பண்ணனே தெரியல எனக்கு, அது வேறு டென்ஷனு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேடம் ஒரு அரை மணி நேரத்தில் அந்த வீட்டிலேருந்து வந்துட்டாங்க. மதரசா முடிஞ்சு அவங்க வந்துட்டாங்க. அப்புறம் போகிற வழியில் பயங்கர டிராஃபிக்கு. ரோடில் பார்த்தீங்கன்னா நம்ம நேரம் அப்போ தான் பயங்கர டிராஃபிக். ஏன்னா வண்டி இந்த மாதிரி பெட்ரோல் இல்லாமல் நின்னா 3500 ரியால் ஃபைனு. வண்டி பஞ்சர் ஆனாலோ ரிப்பேர் ஆனாலோ என்ன பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி பெட்ரோல் இல்லைன்னா 3500 ரியால் ஃபைனு. என்ன செய்யணும்னு யோசிக்கிட்டே இருந்தேன். ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக ஒரு வழியாக வண்டியை பெட்ரோல் பம்புக்கு விட்டேன். பெட்ரோல் பம்ப் வரைக்கும் வந்துட்டேன். இன்றைக்கி ஃபுல்லாகவே என்னன்னு தெரில, வேலை ஒரே டென்ஷனாக தான் இருக்குது. அது ஒன்றும் சாப்பிடவும் இல்லை. 4 மணி ஆச்சு, சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணியாச்சு, சாப்பிட டைம் இல்லை. பசி வேறு பயங்கரமாக இருக்குது. இப்போ பக்கத்தில் கடையில் போய் சாப்பிட்டா ரெடி பண்ணி வச்சிருந்த சோறு அப்புறம் கறி எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணிட்டு ரூமில் தான் சாப்பிட்ணும். இப்போ அடுத்து எங்கே போகிறாங்கன்னு தெரில. காலிலேருந்தே ஒரு ரவுண்டு தான். மணி 4 மணி ஆச்சு. காலைல ஸ்டார்ட் பண்ண வேலை இன்னும் முடியலை.
ஸோ இங்கே இந்த கடையில் பார்த்தீங்கன்னா சாக்லேட்லாம் செம்ம ஆஃபர் போட்டிருப்பாங்க. ஸோ ஊருக்கு போகையில் பார்த்தீங்கன்னா சாமான் வாங்கினா அந்த கடையில் வந்து வாங்கலாம். இந்த ஏரியா எங்கன்னா எக்ஸிட் 8ல் குர்துபா ஏரியாவில் தான் இருக்குது இந்த கடை. கேண்டி கேஷ்னு சொல்லுவாங்க. லொக்கேஷனில் போட்டாலே வந்துடும். ஸோ இப்போ உள்ளே போய் என்ன சாக்லேட் இருக்குது, என்ன ஆஃபர் போட்டிருக்காங்கன்னு சொல்லி அப்படியே பாட்டு வந்துருவாங்க. வண்டியை விட்டுட்டு உள்ளே போயிடலாம்.
பட் சின்ன சின்ன கடை தான் அந்த கடை. பட் இருந்தாலும் ஆஃபர் நிறைய கொடுப்பாங்க அந்த கடையில். இதுதான் அந்த கடை.
ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊருக்கு போகிறதா இருந்தால் இங்கே வந்து வாங்கலாம். ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா 4 சாக்லேட்டு 5 சாக்லேட்டு இப்படி தான் வச்சுருக்காங்க. ஸோ 5 சாக்லேட்டு 4 சாக்லேட்டு ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா 6 ரியாலு. ஒரு சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா 11 ரியாலு. 5 ரியால் கடையில் இருக்க மாதிரி தான் இருக்குது. ஸோ இது ஒன்று பார்த்தீங்கன்னா கடையில் நம்ம பக்காலா சூப்பர் மார்க்கெட் இந்த மாதிரி கடையில் போய் வாங்கினா ஒன்று பார்த்தீங்கன்னா ஒரு சாக்லேட் மட்டும் 4 ரியாலு. பட் இங்கே வந்து வாங்கினா 4 சாக்லேட்டு 3 சாக்லேட்டு 6 ரியால் அப்படி இருக்குது. ஸோ அப்படின்னா அப்போ நமக்கு நிறைய லாபம். பட் பார்த்தீங்கன்னா நான் டேட்டும் செக் பண்ணேன், எக்ஸ்பைரி டேட் எல்லாமே செக் பண்ணேன். டேட்டும் 2 வருஷம் 3 வருஷம் அந்த மாதிரி தான் இருக்குது. சாக்லேட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒர்த்து. ஸோ அப்படியே சுற்றி பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்துட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஊருக்கு கொண்டு போகிற பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, அப்புறம் முந்திரி பழம், எல்லா ட்ரை ஃப்ரூட்ஸும் இங்கே வச்சுருந்தாங்க. அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பருப்பு பார்த்தீங்கன்னா இங்கே சவுதி அதிகமாக சாப்பிடுவாங்க. சூரியகாந்தி பூவில் இருக்கும் இந்த இது விதை. ஸோ இது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த இதெல்லாம் சீட்ஸ்ன்னு சொல்லுவாங்க இதை. இதோட பார்த்தீங்கன்னா இந்த கடைக்கு 3வது டைம் வந்திருக்கேன் இங்கே. ஸோ இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக குட்டி குட்டாக பார்த்தீங்கன்னா கேக்கு குட்டி குட்டியாக இருக்குது. அந்த கேக்குள்ளே பார்த்தீங்கன்னா பேரிச்சம்பழம் வச்சுருக்காங்க. பேரிச்சம்பழம் வச்சு அதுக்கு மேலே கேக் இருக்குது. டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். நான் இங்கே வந்தாலே எப்போதும் பார்த்தீங்கன்னா 2-3 வாங்கி சாப்பிடுவேன் நான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி தான் ஃபுல்லு சாக்லேட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லோரும் அதிகம் விரும்பி சாப்பிடுவாங்க அந்த மாட்டு சாக்லேட்டு. அதிலே நிறைய ஃப்ளேவர்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ நான் ஊருக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த சாக்லேட் தான் அதிகம் வாங்கிட்டு போவேன். இதுவும் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எல்லா கடையிலேருந்து இது இங்கே கம்மியாக தான் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்னிக்கர்ஸு, அப்புறம் ட்விக்ஸு, மேக்ஸு, இந்த சாக்லேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா பாக்கெட் பாக்கெட்டாக வச்சுருந்தாங்க. இதெல்லாம் 12 பீஸ் இருக்குது. 13 ரியாலோ 11 ரியாலோ தான். வெளியே கடையில் வாங்கினா ஒரு பீஸ் பார்த்தீங்கன்னா 4 ரியால் வந்துடும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியாக இருக்குது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா டேட்டும் 1 வருஷம் 2 வருஷம் வச்சுருக்காங்க. கிட்கட் சாக்லேட்டும் அந்த மாதிரி தான் 36 ரியால் நினைக்கிறேன் ஒரு பாக்கெட்டு. இது ஸ்னிக்கர்ஸ் பார்த்தீங்கன்னா 46 ரியாலு. மேக்ஸிமம் எங்கே வந்தாலுமே ஸோ வண்டியில் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. அதனால் பார்த்தீங்கன்னா எங்கே டியூட்டி வந்திருக்கணும், ஸோ அங்கே வந்து உள்ளே வந்து பார்ப்பேன். நாளைக்கு வந்து சின்ன குழந்தைங்க நிறைய வராங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் சாக்லேட் நிறைய வாங்குறாங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு காடி நிறைய சாக்லேட் எல்லாம் வாங்கியாச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு காடியில் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. ஸோ பில் போடையில் பார்த்தீங்கன்னா நான் கூட பார்த்து பார்த்தீங்கன்னா அதை எடுத்து வச்சுட்டு பில் போட்டு எல்லா வண்டியும் கொண்டு போய் சாமானையும் கொண்டு போய் வண்டியில் கொண்டு போய் வைப்பேன். ஸோ அதுக்கு தான் நான் உள்ளே வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிஸ்கட்லாம் நிறைய இருந்துச்சு. பிஸ்கட்டும் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நார்மல் ப்ரைஸ் தான். பிஸ்கட்டு, அதுக்கப்புறம் நபாட்டி, அப்புறம் எல்லாமே சின்ன குழந்தைங்க சாப்பிட்றதா தான் இருந்துச்சு.
கிண்டர் ஜாய் பார்த்தீங்கன்னா 3 பீஸுன்னு நினைக்கிறேன். 3 பீஸு, சாரி 4 பீஸு 6 ரியாலு. ஸோ இது ஒன்றே ஒன்று தனியாக வாங்கினா இங்கே 3 ரியாலு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்போதுமே ஊருக்கு போயில கண்டிப்பாக இந்த சாக்லேட் இல்லாமல் நான் ஊருக்கு போக மாட்டேன். இந்த சாக்லேட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுவே வேறு சூப்பர் மார்க்கெட்டில் போய் நம்ம தமிமி அப்புறம் வெளியே எந்த சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கினாலும் இந்த சாக்லேட் வந்து ரொம்ப குவாலிட்டி, பட் ப்ரைஸ் அதிகமாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா 30 ரியாலோ 32 ரியாலோ தான். சம்டைம் பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட் டூட்டி ஃப்ரீலேருந்து இதை வாங்கிட்டு போவேன். அங்கேயும் பார்த்தீங்கன்னா பயங்கர ப்ரைஸ் தான். இங்கே மட்டும் தான் கொஞ்சம் கம்மியாக ரேட் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டேரி மில்க் சாக்லேட் எனக்காகவே கொஞ்சம் பெரிய பெரிய சாக்லேட்டு, ஆனால் டேரி மில்க் கம்பெனி இல்லை. ஸோ இங்கே இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சவுதி ப்ராடக்ட்னு நினைக்கிறேன். அது எல்லாமே இருந்துச்சு. அதை அப்படியே கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கடையில் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸை வந்து கட் பண்ணி வச்சுருக்காங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி காய வச்சு எடுத்துருக்காங்க. ஸோ இதோட ப்ரைஸை பார்த்தீங்கன்னா ஆச்சரியமாக இருந்துச்சு. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 32 ரியால். நம்ம ஊருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 650 ரூபாய் என்னமோ வரும்னு நினைக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு பழம். ஸோ ஆரஞ்சு பழத்தையும் அந்த மாதிரியா கட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ நிறைய பழங்களில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வச்சுருக்காங்க. இது பாப்கார்னை காய வச்சு வச்சுருக்காங்க. இதுக்கும் பார்த்தீங்கன்னா 38 ரியால். நம்ம ஊருக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 800 ரூபா வந்துடும் இதுவே. அத்திப்பழம் அந்த மாதிரி நிறைய ஃப்ரூட்ஸாக இந்த மாதிரி காய வச்சுருக்காங்க. சவுதி அரேபியாவில் ரொம்ப விரும்பி, சவுதி வந்து இங்கே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க இதை. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரகனன்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், கொஞ்சம் புளிப்பாக இருக்கும். இது ஒரு இலை. ஸோ அந்த நம்ம ஊரில் வெத்தலை இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு இலை கணக்காக இருக்கும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சோறை வச்சு கொஞ்சம் இது பண்ணி வச்சுருப்பாங்க. இது டேஸ்ட்டு ரொம்ப புளிப்பாக இருக்கும். இது அவ்வளோதான். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லா திங்ஸுமே வாங்கியாச்சு. அதை அப்படியே அப்படியே வண்டியில் ஏற்றி வச்சு கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட்டு எங்கே போகிறாங்கன்னு தெரியல. இப்போ வண்டியை ஸ்டார்ட் பண்ண சொல்லிட்டாங்க.
ஸோ வாங்கியாச்சு. சாக்லேட் ஃபுல்லாக வாங்கிட்டு பக்கத்தில் இன்னொரு ஒரு மால் இருக்குது, அல்ட்ராஃபியான்னு சொல்லி, அங்கே வந்துட்டோம். மொத்தம் பார்த்தீங்கன்னா சாக்லேட் மட்டுமே ஒரு 1800 ரியாலுக்கு வாங்கியிருக்காங்க. 1800 ரியால்னால் நம்ம ஊருக்கு பார்த்தீங்கன்னா 40,000 வந்துடும். ஸோ ஒரு மாதம் சம்பளம், என்னோட ஒரு மாதம் சம்பளம்னு சொல்லலாம். இங்கே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா சிப்ஸ் அதிகமாக சாப்பிடுவாங்க. நம்ம ஊரில் லேஸு, ஸோ அந்த மாதிரி இங்கே வந்து டொமேட்டோ அப்புறம் பொட்டேட்டோ ஃப்ளேவர்லாம் நிறைய இருக்கும். ஸோ அதை விரும்பி சின்ன குழந்தைங்க சாப்பிடுவாங்க. அது அப்புறம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சாக்லேட்டு, அப்புறம் ஜூஸு, நிறைய திங்ஸு. ஸோ பார்ட்டி வந்துட்டாலே இப்படி தான் டியூட்டி செம்மையாக இருக்கும். ஸோ உனக்கு எதாவது வேணுமா போய் எடுத்துக்கோ அப்படின்னு சொன்னாங்க. நான் யோசித்தேன். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பெப்சி செவனப் எல்லாம் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா அல்மராய் கம்பெனியில் ஒரு ஜூஸ் வாங்கினேன். மில்க் ஷேக் எனக்கா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்ட்ராபெரி மில்க் ஷேக்குன்னு போட்டிருந்துச்சு. ஸோ அதை மட்டும் ஒன்று வாங்கினேன். 3 ரியாலும் 4 ரியாலும் நினைக்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே பார்த்தீங்கன்னா இன்னொரு மாலுக்கு வந்துட்டோம். ஸோ அங்கே தான் வெயிட் பண்ணுறேன். ஸோ இப்போ இங்கேருந்து அடுத்து எங்கே போகிறாங்கன்னு தெரியல. சாக்லேட் கையில் வச்சு பார்த்தீங்கன்னா வண்டி லாக் பண்ணிட்டு உள்ளே போயிட்டேன். ஸோ பின்னாடி பார்த்தீங்கன்னா கிளாஸ் வந்து திறந்து வச்சுருக்காங்க. நான் அது கவனிக்கலை. ஸோ கவனிக்காமல் வண்டியை லாக் பண்ணிட்டு நேராக உள்ளே போயிட்டேன். ஸோ உள்ளேருந்து பார்க்குறேன், பின்னாடி வண்டியில் பின்னாடி உள்ள இது விண்டோ மட்டும் திறந்துருக்குது. ஸோ வேகமாக வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணேன். அப்போ வண்டியில் பார்த்தீங்கன்னா நிறைய திங்ஸ் வேறு இருந்துச்சு. அதான் பயம் எனக்கு. ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த ஐபேடு அப்புறம் அவங்க திங்ஸு எல்லாமே உள்ளே கிடந்துச்சு. நல்ல வேளை நான் வேகமாக வந்து லாக் பண்ணிட்டேன் வண்டியை கிளாஸாக. இல்லைன்னா அவ்வளோதான், யாரோ எடுத்துகிட்டு போயிருந்தா அப்போ நம்ம தான் பொறுப்பேற்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மால்குள்ளே போய் ரஃபியா, இதுதான் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன அந்த அல் ரஃபியா மாலு. வண்டியை பார்க் பண்ணிட்டு அப்படியே உள்ளே போய் பார்க்கலாம் என்ன தான் இருக்குன்னு.
ஸோ இந்த மால்லையுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்டார்டிங்லேயே இங்கே குளிர் வந்துச்சு சவுதி அரேபியாவில். ஸோ அந்த குளிருக்கு யூஸ் பண்ணுற திங்ஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி பாலைவனத்துக்கு போனால் அவங்க யூஸ் பண்ணுற திங்ஸ் எல்லாமே. இது பார்த்தீங்கன்னா புகுர், சவுதி அரேபியாவில் வந்து புகுர்னு சொல்லுவாங்க. புகுர்னா நம்ம ஊரில் சாம்பிராணின்னு சொல்லுவாங்கள்ல. ஸோ அந்த மாதிரி இங்கே ஒன்று மரக்கட்டை கணக்காக இருக்கும். அதை பார்த்தீங்கன்னா அதில் கொஞ்சம் தீ கணக்காக வச்சு வைப்பாங்க. ஸ்மெல்லு பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். ஸோ இந்த கடையிலுமே மேக்ஸிமம் அதிகபட்ச திங்ஸ் எல்லாமே 5 ரியாலுக்கு தான் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 11 ரியாலுக்கு போட்டிருக்காங்க. ப்ரைஸும் இங்கே பரவாயில்லாமல் தான் இருக்குது. சரி, இதை மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய மாலுக்கு போயிருக்கேன். நிறைய மாலில் எப்போதுமே இந்த மாதிரி தான் உள்ளே வந்து அப்படியே கொஞ்ச நேரம் சுற்றி பார்த்துட்டு சம்டைம் பார்த்தீங்கன்னா என் ரூம்லேயே ஒரு சில திங்ஸ்லாம் இருக்காது. ஸோ அந்த திங்ஸ் இங்கே கிடச்சா நான் வாங்கிட்டு போவேன். ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா சோப்பு அதுக்கப்புறம் எல்லாமே நிறைய ஆஃபர் போட்டிருந்தாங்க. ஆஃபர்னால் இங்கே அதே ப்ரைஸ் தான், எப்போ வந்தாலுமே நம்ம 5 ரியாலுக்கு தான் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 11 ரியால் கிடைக்கும். இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஃப்ளவர்னு நினச்சிட்டேன்னா, பட் ஆனால் இது எல்லாமே ஃப்ளவர் இல்லை, எல்லாமே பிளாஸ்டிக்கு. ஃபஸ்ட்டு ஃப்ளவர் தான், ஃபுல்லு பிளாஸ்டிக்கு. ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா 280 ரியால், நம்ம ஊருக்கு கிட்டத்தட்ட ஒரு 6000 ரூபா வரும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாகவே பிளாஸ்டிக் தான். இங்கேருந்து லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லுமே பிளாஸ்டிக் தான். இதெல்லாம் வீட்டில் வந்து அழகுக்காண்டி வைக்கிறதுக்காண்டி வச்சுருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்னே சொல்ல முடியாது. பக்கத்தில் வந்து தொட்டு பார்த்தா தான் தெரியுது இது பிளாஸ்டிக்னு. ஆனால் ப்ரைஸு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்கிறதும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹை ப்ரைஸாக தான் இருக்குது. அப்புறம் வீட்டுக்கு யூஸ் பண்ணுற சபூனு, ஸ்பேரி எல்லாமே இருந்துச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா சோப்பு பொடி பார்த்தீங்கன்னா 25 கிலோன்னு நினைக்கிறேன். வெறும் 90 ரியாலோ 80 ரியாலுக்கு தான் இருந்துச்சு. பரவாயில்ல. ஸோ நம்ம வெளியே பார்த்தீங்கன்னா 1 கிலோ வாங்கினோம்னா சோப்பு பொடி 20 ரியாலு, அதாவது நார்மலாக வாங்குறது டைடு அதெல்லாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி. ஃபேரி 9 ரியால் தான். ஸோ இந்த சோப்புலாம் பார்த்தீங்கன்னா வெளியே நான் லக்ஸ் தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ இது வெளியே கடையில் வாங்கினா பார்த்தீங்கன்னா ஒரு சோப்பு பார்த்தீங்கன்னா 3 ரியால். ஆனால் இங்கே 6 சோப்பு பார்த்தீங்கன்னா 10 ரியாலோ 11 ரியால் தான். இது பார்த்தீங்கன்னா இது பெரிய சோப்பு. இது ஒரு கடையில் வாங்கினா 4.50. பட் இங்கே வாங்கினா 6 சோப்பு பார்த்தீங்கன்னா 18 ரியாலோ நம்ம தான். ஸோ அந்தளவு ஆஃபர் இருந்துச்சு. ஒரு நாள் சுற்றி பார்த்துட்டு அப்படியே வெளியே வந்துட்டேன்.
டியூட்டினா மொத்தமாக முடியல. இப்போ தான் சாக்லேட்டு, அதுக்கப்புறம் இன்னும் இந்த குளிருக்கு பார்த்தீங்கன்னா மேட் கணக்காக விரிப்பாங்க அது, அதுக்கப்புறம் மெத்த கணக்காக எல்லாமே வேண்டியதாச்சு. ஏன்னா இப்போ குளிர் டைம் நல்லா இஸ்திரால யூஸ் பண்ணுறதுக்கு வண்டியே நிரம்பிடுச்சு. பேக்கில் ஃபுல்லாக வைக்க திங்ஸ் வைக்க இடமே இல்லை. ஒரு வழியாக கொண்டு வந்து அம்புட்டையும் உள்ளே இறக்கி வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மணி 6 மணி. இப்போ போயிட்டு மத்தியானம் சாப்பாடு சாப்பிட்ணும். சாப்பிட்டு அடுத்த டியூட்டி பார்த்தீங்கன்னா இப்போ ஆஃபீஸுக்கு போவாங்க. ஆஃபீஸுக்கு பார்த்தீங்கன்னா நான் கரெக்டாக 1 மணி நேரத்துக்கு கிளம்புவேன் அப்படின்ட்டாங்க. இப்போ போய் சாப்பிட்டுட்டு ரெடியாக இருக்கணும். ஸோ அப்படியே ரூம் போயிடலாம். டியூட்டி பார்த்தீங்கன்னா அப்படியே தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த ஃபங்க்ஷன் இருக்கனால எப்போதும் டியூட்டி இருக்கும். பட் இந்த அளவு இன்றைக்கி இருக்காது. இன்றைக்கி ஒரே பர்ச்சேசிங் ஃபுல்லாக, இன்னைக்கு ஃபுல் டே பர்ச்சேசிங்லேயே போயிடுச்சு. அவ்வளோதான், ரூமுக்கு போயிடலாம். போயிட்டு சாப்பாடு சாப்பிட்டுடலாம். இல்லைன்னா மறுபடியும் டியூட்டி வந்துடும்.